செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் RJ preethi. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க. எழுத்தாளர் எழில் அன்பின் பாலையில் பனித்துளி,
அத்தியாயம் 24. பயண அலுப்பு போலும் பிள்ளைகள் இருவரும் 2 மணி நேரம் நன்றாக உறங்கியிருந்தனர். மனதிற்குள் பலவித யோசனைகள், அழுத்தங்கள் என்று இருந்தாலும் இப்போது கணவனிடம் வந்து சேர்ந்துவிட்டோம் என்ற நிம்மதியினாலோ என்னவோ பிள்ளைகள் எழுந்த பிறகும் ரஞ்சனா இன்னும் எழுந்திருக்கவில்லை. ஹரிணி முதலில் தூக்கம் கலைந்து விழிக்க அவளை சத்தம் போடாமல் இருக்க சொல்லி தூக்கி மடியில் வைத்தபடி ஜன்னல் வழியாக பிரதாபன் வேடிக்கை காட்டிக் கொண்டிருந்த போதே பரத்தும் விழித்து விட்டான். தூக்கத்திலிருந்து விழித்து கண்களை உருட்டி உருட்டி பார்த்த பரத் அன்னை தூங்குவதைக் கண்டதும் எழுப்ப சென்றபோது சட்டென்று பார்த்து அவனை தூக்கி கொண்ட பிரதாபன் அவனை அழைத்துச் சென்று குளியல் அறையில் விட்டு பாத்ரூம் போக வைத்து முகத்தை கழுவிவிட்டு வெளியே அழைத்து வந்தான். பரத் உடனே பசிக்கிறது என்று அம்மாவை எழுப்ப ஓட, நான் தரேன் வா என்று பார்சல் வாங்கி வந்திருந்த ஃப்ரைட் ரைஸை எடுத்து தானே இருவருக்கும் ஊட்டிவிட்டான். ஜன்னல் கம்பியை பிடித்து கொண்டு நின்று கடலை வேடிக்கை பார்த்தபடி அக்காவும் தம்பியும் உண்ண ஆரம்பித்தனர். மதியம் இருவரும் சரியாக சாப்பிடாததால் இப்பொழுது பிரதாபன் கொடுத்ததை மறுக்காமல் வாங்கி உண்டு கொண்டிருந்தனர். பீச்சுக்கு எப்போ போலாம்பா? வாயில் உணவை வைத்துக்கொண்டே ஹரிணி ஆவலாக கேட்க, அம்மா எழுந்ததும் போலாண்டா பாப்ஸ் என்றான். பீச்சில் பால் விளாண்டா சூப்பராக இருக்கும், நான் பால் எடுத்துட்டு வரலையே அண்ணா என்று ஏமாற்றத்துடன் கையை விரித்தாள். அப்பா இங்க வாங்கி தரேன்டா, விளையாடலாம் என்றதும் மிகுந்த சந்தோஷமாகிவிட்டாள். அதில் அவள் ஹை என்று வழக்கம் போல கத்தி குதிக்க, ஷ் ஷ் பாப்ஸ் என்று அவன் அடக்கும் முன் மகள் எழுப்பிய சத்தத்தில் விழித்து விட்டாள் ரஞ்சனா. பிள்ளைகள் இருவரும் எழுந்திருந்ததும் கணவன் பிள்ளைகளுக்கு உணவை ஊட்டிக் கொண்டிருந்ததையும் கண்டு ரஞ்சனாவிற்கு எப்படியோ ஆகிப்போனது. பிள்ளைகள் எழுந்தது கூட தெரியாமல் இப்படி உறங்கிவிட்டோமே என்று அவளுக்குள் குற்ற உணர்வாகி போனது. சாரி, தூங்கிட்டேன். எப்பவும் இவ்வளோ நேரம் தூங்க மாட்டேன்.
எப்படி இவங்க எழுந்தது கூட எனக்கு தெரியாம தூங்குனேன்னு தெரியல என்று சிரித்து போன குரலில் சொல்லிக்கொண்டே படுக்கையை விட்டு எழுந்து வந்தாள். இதுல என்ன இருக்கு ரஞ்சனா? இதுக்கு முன்னாடி பிள்ளைங்க எழுந்ததும் உங்களையும் எழுப்பி விட்டுருப்பாங்க. இன்னைக்கு நான் எழுப்பவே விடலையே. ரொம்ப ஒன்றும் நேரம் ஆயில்ல. நீங்க போய் முகத்தை கழுவிட்டு வாங்க, காஃபிக்கு சொல்றேன், குடிச்சிட்டு பீச்சுக்கு போலாம் என்று இலகுவாக பேச்சை முடித்து வைத்தான். ஆனாலும் இப்படி உறங்கிவிட்டோமே என்ற எண்ணம் அவளை விட்டு போகவே இல்லை. எப்படி பகலில் இவ்வளவு ஆழ்ந்த தூக்கம், அதுவும் எந்த கவலையும் இல்லாமல் உறங்கினோம் என்ற கேள்வி அவளுக்குள் உறுத்திக்கொண்டே இருந்தது. அவள் முகம் கழுவிவிட்டு வெளியே வந்தபோது பிள்ளைகள் இருவரும் சாப்பாடு போதும் என்று சொல்லிக் கொண்டிருந்தனர். இன்னும் கொஞ்சம்தான் இருக்கு, இதை மட்டும் சாப்பிடுவீங்களா? அப்பதான் பீச்ல ரொம்ப நேரம் விளையாட முடியுமா என்று பிரதாபன் ஆசை காட்ட அதை ஏற்றுக்கொண்டு ஹரிணி இன்னும் ஒரு வாய் வாங்கிக் கொள்ள பரத் மட்டும் பிடிவாதமாக மறுத்துவிட்டான். பசிக்குதுன்னு சொன்னாங்களா ரெண்டு பேரும்? என்ன எழுப்பியிருந்தா நான் கொடுத்திருப்பேனே, உங்களுக்கு ஏன் சிரமம்? பழக்கத்தில் ரஞ்சனா சொல்லிவிட மகளுக்கு ஊட்டி விட்டு கொண்டிருந்த பிரதாபனின் கை அப்படியே நின்றிருந்தது. அப்பா எனக்கு ஊட்டி விடுறாரு, ஏம்மா வேணான்னு சொல்ற என்று ஹரிணி கேட்க தன் தவறு அப்பொழுதுதான் ரஞ்சனாவிற்கு புரிய கணவனின் முகத்தை தயக்கத்துடன் பார்த்தவள், சாரி சாரி, நீங்க அவளுக்கு ஊட்டி விடுங்க, நான் இவனை பார்க்கறேன் என்றாள் மன்னிப்பு கோரும் குரலில். என்னோட அப்பா அப்படித்தான் எனக்கு ஊட்டி விடுவாரு, நீங்க ஊட்டுங்கப்பா என்று ஹரிணி கத்தி சொல்ல பிள்ளைகள் தங்கள் பேச்சை கவனிக்கின்றனர். இப்பொழுது எதுவும் பேச வேண்டாம் என்று நினைத்து இருவருமே மௌனமாகிவிட்டனர். ஹரிணி இரண்டு வாய் உணவை உண்டுவிட்டு போதும் என்று விட அவளை அழைத்துச் சென்று வாயை கழுவிவிட்டு தண்ணீர் குடிக்க வைத்தான். பரத்தை ரஞ்சனா சுத்தம் செய்துவிட இன்டர்காமில் அழைத்து காஃபியை சொன்னான். அப்படியே ஒரு பால் மட்டும் சொல்லுங்க, ஆற வச்சு சிப்பர்ல ஊத்தி வச்சுட்டா பரத் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா குடிப்பான் என்று ரஞ்சனா சொல்ல அதையும் சேர்த்து சொன்னான். காஃபி வந்ததும் குடித்துவிட்டு குடும்பமாக பீச்சிற்கு கிளம்பினர். தண்ணீரை கண்டதும் பிள்ளைகள் இருவரும் குதித்து கொண்டு ஓடினர். ரஞ்சனா பரத்தை பிடித்து கொள்ள பிரதாபன் ஹரிணியை பிடித்து கொண்டான். இருவரையும் தண்ணீரில் சிறிது நேரம் விளையாட விட்டு கரைக்கு அழைத்து வந்தனர். ஹரிணி கேட்ட பாலை வாங்கி கொடுத்து அன்று ஒரு நாள் ஹரிணி விளையாட அழைத்த பொழுது செல்ல முடியாமல் இருந்த ஏக்கத்தை பிரதாபன் இப்பொழுது தீர்த்து கொண்டான். பிள்ளைகளுடன் அவன் ஆசையாக விளையாட ரஞ்சனா அவர்களை தள்ளி நின்று வேடிக்கை பார்த்தாள். பிள்ளைகள் முகத்தில் இருந்த சந்தோஷத்தை மட்டுமல்ல, கணவன் முகத்தில் இருந்த சந்தோஷத்தையும் அவளின் கண்கள் கண்டு கொண்டுதான் இருந்தன. இதற்குதானே ஆசைப்பட்டான், இதற்குதானே ஏங்கினான் என்று நினைத்து கொண்டு அவனின் சந்தோஷத்தை தள்ளியிருந்தே கண்டு களித்தாள். அவன் கேட்டதை கொடுத்துவிட்ட மகிழ்ச்சி மனதில் முகிழ அவளின் உதட்டினோரம் சிறு புன்னகையும் கூட துளிர்த்தது.
அம்மா நீயும் விளையாடவா என்று ஹரிணி ஓடிப்போய் அன்னையின் கையை பிடித்து இழுத்தாள். நீ விளையாடு ஹரிமா, நான் வரல ரஞ்சனா மறுக்க, நீயும் வரணும் என்று பிடிவாதம் பிடித்து கையை பிடித்து இழுத்துச் சென்றாள். வரலன்னு சொன்னா கேக்குறியா நீ என்று கடிந்து கொண்டே மகளின் இழுப்பிற்கு வந்தாள். அப்பா, அம்மாக்கு பால் போடுங்க சீக்கிரம் என்று ஹரிணி கத்த பரத்தை கையில் தூக்கி வைத்துக்கொண்டு பந்து போட்டுக் கொண்டிருந்த பிரதாபன் மனைவியை புன்னகையுடன் பார்த்துவிட்டு, அம்மாக்கு பால் போடுவோமா கண்ணா என்று சிரித்த முகத்துடன் கேட்டான். போதலாம் போதலாம் என்று பரத் உற்சாகமாக கைத்தட்ட, இந்தா நீயே போடு என்று பரத்தை பாலை பிடிக்க வைத்து தூக்கி ரஞ்சனாவின் புறம் போட வைத்தான். தன் பக்கம் வந்த பாலை ரஞ்சனா கையால் கேட்ச் பிடித்து மகளின் பக்கம் போட, ஹரிணி அப்பாவின் பக்கம் போட்டாள். மாறி மாறி போட்டு சிறு குழந்தைகளுடன் சிறு குழந்தையாக மாறி பிரதாபனும் ரஞ்சனாவும் சிரித்து கொண்டே விளையாடினர். ஒரு கட்டத்தில் ரஞ்சனாவிற்கு அதிக மூச்சு வாங்க நெஞ்சை தேய்த்து கொண்டே, போதும் நீங்க விளையாடுங்க என்று ஆட்டத்திலிருந்து விலகி கொண்டாள். என்னாச்சு என்னாச்சு ரஞ்சனா என்று பிரதாபன் அருகில் வர, ஒன்றும் இல்லைங்க, மூச்சு வாங்குது, நான் கொஞ்ச நேரம் உக்கார்றேன் என்று மணலில் காலை மடக்கி அமர்ந்து கொண்டாள். பாப்ஸ் இங்கே வா, நீயும் தம்பியும் இங்க பக்கத்திலே விளையாடுங்க, ரொம்ப தூரம் போகக்கூடாது என்று பிள்ளைகளை விளையாட விட்டு தானும் ரஞ்சனாவின் அருகில் சற்று இடைவேளி விட்டு அமர்ந்து கொண்டான். எதுவும் ப்ராப்ளம் இல்லையே ரஞ்சனா என்று அவளின் வேர்த்த முகத்தை பார்த்து கேட்டான். நான் ஓகே தான், சொல்லப்போனா ரொம்ப நாளைக்கு அப்புறம் எந்த கவலையும் இல்லாம சந்தோஷமா சிரிச்சிருக்கேன் என்று அவனின் புறம் லேசாக தலையை திருப்பி புன்னகைத்தவளின் முகத்தை ஒரு நொடி ஆழ்ந்து பார்த்தான் பிரதாபன். அவள் சிரித்து இன்றுதான் பார்க்கிறான். முகத்தில் எப்பொழுதும் ஒருவித இறுக்கத்தை தக்க வைத்துக் கொண்டு, என்னை யாரும் நெருங்க நினைக்க வேண்டாம், விலகியே நில்லுங்கள் என்று உடல் மொழியிலேயே காட்டி விடுபவள் இன்று இலகுவாக முகம் மலர்ந்து புன்னகைத்திருந்தாள். மனைவியின் மலர்ந்த முகம் கணவனின் அகத்தை தொட்டு அள்ளி கொண்டு போனது. அவன் அவளின் முகத்தையே பார்க்க ரஞ்சனாவிற்கு கூச்சமாக இருந்தது. தலையை மீண்டும் கடல் அலையை பார்ப்பது போல் திருப்பிக் கொண்டாள். என் மேல இன்னும் கோவமா இருக்கீங்களா? ரஞ்சனா கடலை பார்த்து கொண்டே மெல்ல கேட்க, கோவம்னு சொல்ல முடியாது, பட் மனசு அமைதியே இல்லாம அலை பாஞ்சுது என்றவனின் பார்வை எல்லையில்லா பறந்து விரிந்த கடலை சூனியமாக வெறித்தது.
அதனாலதான் என்கிட்ட கூட சொல்லிக்காம இவ்வளோ தூரம் வந்துட்டீங்களா என்று கேட்டாள். என்ன வேற என்ன பண்ண சொல்றீங்க ரஞ்சனா? நேத்து நமக்குள்ள நடந்த பேச்சுவார்த்தைக்கு அப்புறமா என்னால உங்க வீட்டுக்கு வர முடியல. என்னவோ என்னை ஒதுக்கி வச்ச இடத்துக்குள்ள நுழையிற ஃபீல் வந்துருமோன்னு இருந்தது. அதே நேரத்துல பக்கத்திலேயே இருந்துக்கிட்டு பிள்ளைங்களை பார்க்க வராம இருக்கிறது தவிப்பா இருந்தது. அதுதான் காரை எடுத்துக்கிட்டு அப்படியே கிளம்பிட்டேன். இங்க வரணும்னு எல்லாம் கிளம்பி வரல. ரொம்ப தூரம் வந்த பிறகுதான் கவனிச்சேன். அப்பவும் உடனே வீட்டுக்கு திரும்ப மனசில்ல. வந்தாலும் பிள்ளைங்களை பார்க்க மனசு ஏங்கும். 2 நாள் லீவ் தானேன்னு இங்க ஒரு ரூமை போட்டு தங்கிட்டேன் என்றான். உங்ககிட்ட அப்படி பேசிட்டு எனக்கும் மனசு அமைதியா இல்லை. உங்களுக்கு சம்மதம் சொல்றதுக்கு முன்னால யோசிச்சிருக்க வேண்டிய விஷயத்த கல்யாணத்துக்கு பிறகு யோசிச்சு தடுமாறியது ஏன் தவறுன்னு எனக்கு புரிஞ்சதுனால தான் காலையில எழுந்ததும் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க உங்க வீட்டுக்கு வந்தேன் என்று அவள் முடிக்கும் முன்பு, நான் எதிர்பார்க்கவே இல்லை என்றான் பிரதாபன். என்ன என்பது போல் ரஞ்சனா மீண்டும் அவன் புறம் திரும்பி பார்த்தாள். நீங்க பிள்ளைங்களோட வந்து என் முன்னால நிப்பீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை என்றவள் பார்வை பிள்ளைகள் பக்கம் திரும்பியது. நேத்து நான் இருந்த மனநிலைக்கும் இப்ப இருக்கிற மனநிலைக்கும் மடுக்கும் மலைக்கும் இருக்கிற வித்தியாசம். இந்த பிள்ளைங்களோட பேசவே முடியாதோ, அவங்க பாசத்தை அனுபவிச்சு என் பாசத்தை காட்ட முடியாதோ, இனி வாழ்க்கை முழுவதும் எனக்கு தனிமைதான் தண்டனையோன்னு ரொம்பவே பயந்து போயிருந்தேன். ஒருத்தி என்னை விட்டு போனப்ப கூட எனக்கு எதிர்காலத்தை பத்தி பயம் வரல. ஆனா என்னோட இந்த குடும்பம் போயிடுமோன்னு யோசிச்ச போது நிச்சயமா எனக்கு ரொம்ப பயமா இருந்தது. தனிமையிலேயே இனி இந்த வாழ்க்கைய வாழ்ந்து முடிச்சிடலாம், எனக்கு யாரும் வேண்டான்னு இருந்தவனை மாத்துனதே இந்த பிள்ளைங்களும் நீங்களும் தான் ரஞ்சனா என்றவன் பார்வை இப்பொழுது மனைவியின் மீது இருந்தது. அதிர்ந்து விழித்தாள் ரஞ்சனா. நானா என்ற அதிர்வு அவளுக்குள். இதற்கு முன் எல்லாம் பிள்ளைகளுக்காக என்று சொல்லுவான், பிள்ளைகளுக்காக தான் திருமணம் என்பான். இப்போது அவன் அவளின் பெயரை சொல்ல நிச்சயமாக இது எதிர்பாராத அதிர்வுதான். உங்களை சொல்லுவேன்னு நீங்க எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க ரஞ்சனா. நேத்து நாம கார்ல வச்சு பேசும்போது கூட பிள்ளைங்களுக்காக சுயநலமா உங்களை கல்யாணம் பண்ணேன்னு சொல்லிட்டு இப்ப மாத்தி சொல்றத நீங்க எப்படி ஏத்துக்குவீங்கன்னு தெரியல. ஆனா பிள்ளைங்களுக்காகனாலும் கூட அதையும் தாண்டி வாழ்க்கை துணையா நான் உங்களை எதிர்பார்க்கிறேன்னு நேத்து நீங்க என்னை கல்யாணம் பண்ணதே தவறுன்னு சொன்ன பிறகுதான் எனக்கு புரிஞ்சுது என்றான். என்ன சொல்றீங்க? வாழ்க்கை துணையா? நானா? ஆனா நான் என்று ரஞ்சனா தடுமாற, இந்த வாழ்க்கையே வஞ்சகம் நிறைஞ்சது ரஞ்சனா.
படிப்பு, வேலை, கல்யாணம், குழந்தைன்னு நம்ம வாழ்க்கை ஸ்மூதா போகுதுன்னு நினைப்போம். ஆனா அப்படி இல்லைன்னு இந்த வஞ்சகம் நிறைஞ்ச வாழ்க்கை பொட்டில் அடிச்ச மாதிரி ஒரு நாள் நமக்கு பாடம் சொல்லி கொடுக்கும். அப்ப கல்யாண வாழ்க்கையில சிலருக்கு கேள்விக்குறி வரும் பாருங்க. அதை எதிர்கொண்டு வாழ்றவங்களும் உண்டு, வீழ்ந்தவங்களும் உண்டு. அதுல வீழ்ந்த ரெண்டு பேர் தான் நாம. நீங்க புருஷன் புள்ளன்னு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்த போது புருஷனை விபத்துல பலி கொடுத்துட்டு நிக்கிறீங்க. நான் நம்ம வாழ்க்கை முழுசும் கூட வருவான்னு நினைச்ச பொண்ண இன்னொருத்தருக்கு விட்டு கொடுத்துட்டு நிக்கிறேன். உங்க வாழ்க்கை ஒரு நாள் உடஞ்சு போகும்னு நீங்க கனவுலையாவது நினைச்சு பார்த்திருப்பீங்களா? இல்ல. நான் இப்படி வாழ்க்கையை பறி கொடுத்துட்டு நிப்பேன்னு நினைச்சிருப்பேனா? கண்டிப்பா மாட்டோம். நமக்கு கிடைச்ச வாழ்க்கை துணை கூட நர விழுந்து நாடி தளர்ற வரைக்கும் வாழணும்னு தான் நினைச்சிருப்போம். ஆனா அது நடக்கல. வாழ்க்கை நம்ம வாழ்க்கையில பல வழிகளை கொடுத்துட்டு போயிடுச்சு. ஆனா எப்படி நம்ம வாழ்க்கையை இழந்துட்டு நிப்போன்னு எதிர்பார்க்க மாட்டோமோ, அதே மாதிரி நாம ரெண்டு பேரும் வாழ்க்கையில இணைவோன்னு எதிர்பார்த்திருக்க மாட்டோம். குழந்தைகளை முன்னிலைப்படுத்தி வாழ்க்கையில இணைஞ்சிட்டோம். ஆனா குழந்தைகளுக்காக மட்டும் நம்ம வாழ்க்கை இல்லாம அதையும் தாண்டி நம்ம வாழ்க்கைய கணவன் மனைவின்னு இணைஞ்சு வாழணும்னு எனக்கு ஆசையா இருக்கு ரஞ்சனா. இழந்த நம்ம வாழ்க்கைய நாம சேர்த்து உயிர்ப்பிப்போமா ரஞ்சனா என்று கேட்டு தன் வலது கையை ஏந்தலாக மனைவியின் புறம் நீட்டினான் பிரதாபன். தன் கையை மனைவி இன்னும் பற்றவில்லை என்ற ஏமாற்றத்தை அப்பட்டமாக தன் முகத்தில் காட்டியபடி பிரதாபன் கையை கீழே இறக்கப் போனபோது அப்பா என்று ஓடி வந்து அவனின் மடியில் விழுந்தாள் ஹரிணி. அதே நேரத்தில் பரத்தும் கடல் மணலில் தத்தி தத்தி வேகமாக நடந்து வந்து அம்மாவின் மடியில் ஏறி அமர்ந்து கொண்டான். பிள்ளையின் கனத்தில் தன் அதிர்வில் இருந்து மீண்டு முதலில் கணவனைதான் பார்த்தாள் ரஞ்சனா. அவனோ அவளை பார்க்காமல் மகளிடம் ஏதோ மெல்லிய குரலில் பேசிக் கொண்டிருந்தான். அவன் தன்னிடம் பேசியது உண்மையா கனவா என்றுதான் ரஞ்சனாவிற்கு முதலில் தோன்றியது. அவன் பேசிய ஒவ்வொரு வார்த்தைகளும் இன்னும் அவளின் காதில் எதிரொலித்து கனவில்லை என்று அவளுக்கு கட்டாயம் கூறிக்கொண்டிருந்தது. ஆனால் அதை பற்றி மேலும் யோசிக்க விடாமல் அவளின் தாடையை பற்றி திருப்பிய பரத் ஏதோ கேட்க அ என்றுதான் முழித்தாள் அவள். பசிக்குதாமா என்று பிரதாபன் சொல்ல அப்போதும் அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. அவளை தீர்க்கமாக பார்த்துவிட்டு அவளை விட்டு சற்று தள்ளியிருந்த அவளின் கைப்பையை எடுத்து அதிலிருந்த பால் சிப்பரை எடுத்து மகனிடம் தானே கொடுத்தான். அன்னையின் மடியில் வசதியாக அமர்ந்து கொண்டு விளையாடி பசித்த வயிற்றுக்கு பாலை வார்த்தான் பரத்.
அப்பா அப்பா பீச்சு போதும்பா, வேற போலாமா என்றாள் ஹரிணி. இந்த ரெசார்ட்ல ஸ்விம்மிங் பூலும் இருக்கு, அங்க போய் ஸ்விம் பண்ணலாமா என்று கேட்டான். போலாம் போலாம் அம்மா, ஸ்விம்மிங் பூல் போலாம், எழுந்துரு என்று குதித்து கொண்டு அன்னையின் கையை பிடித்து இழுத்தாள். பிரதாபனின் பேச்சை அசை போட்டபடி இருந்தவள் மகளின் கத்தலில் கவனம் கலைந்து, எங்க ஹரிமா என்று கேட்டாள். நானும் அப்பாவும் ஸ்விம்மிங் பண்ண போறோமா வா என்று இழுத்தாள். நானும் என்று பாலை குடித்து முடித்திருந்த பரத் கேட்க, போலாண்டா கண்ணா என்று குனிந்து பிள்ளையை தூக்கிய பிரதாபன், நம்ம விஷயத்த அப்புறம் பேசுவோம் ரஞ்சனா, இப்ப எழுந்து வாங்க. அவளின் காதின் அருகே மெல்ல முணுமுணுத்துவிட்டு விலகி கொண்டான். தலையை அன்னார்ந்து கண்களை உயர்த்தி ரஞ்சனா கணவனை பார்க்க, வாங்க என்றபடி பிள்ளையுடன் முன்னால் நடக்க மெல்ல எழுந்த ரஞ்சனா பின்னால் சென்றாள். எப்போதும் சுற்றுப்புறத்தில் ஒரு கவனம் வைத்திருக்கும் ரஞ்சனா இப்பொழுது எங்கே அழைத்து போகிறான் என்ற உஷார் கூட இல்லாமல் கணவன் காலடியை பின்தொடர்ந்தாள். அப்பா, எனக்கு ஸ்விம் ட்ரெஸ்ஸே இல்லையே என்று ஹரிணி அவனிடம் கேட்டாள். ஹரிணி போட்டிருந்த டவுசர் சட்டையை பார்த்தவன், இதே நல்லா இருக்குடாமா பாப்ஸ், இன்னைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, அப்பா நாளைக்கு வாங்கி தரேன் என்றான். நாளைக்கும் இங்க இருப்போமா என்று கண்களை விரித்து ஆவலுடன் கேட்டாள். ஆமா என்று சிறு புன்னகையுடன் சொன்னான். ஹை ஜாலி என்று குதித்தாள். நீச்சல் குளம் வந்ததும், பரத்தை வச்சுக்கிட்டு இங்க உட்காருங்க ரஞ்சனா, நான் பாப்ஸை அழைச்சிக்கிட்டு போய் ஸ்விம் பண்ண வச்சுட்டு வரேன் என்று நீச்சல் குளத்தை சுற்றி போட்டிருந்த இருக்கையை காட்டினான். பரத்தை வாங்கி கொண்டு அமர்ந்தவள், கவனம் என்றாள். கண்டிப்பா கவனமா இருப்பேன். என் குடும்பத்தோட திகட்ட திகட்ட வாழ எனக்கு நிறைய ஆசை இருக்கு என்றவன் ஹரிணியை அழைத்து கொண்டு அங்கிருந்து செல்ல ரஞ்சனா செல்லும் கணவனையே பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தாள். அங்கிருந்த குளியலறையில் உடலை நனைத்து கொண்டு இருவரும் திரும்பி வந்தபோது கணவனைக் கண்ட ரஞ்சனா வேகமாக பார்வையை திருப்பிக் கொண்டாள். உடைகளை கலைத்து இடையில் ஒரு குட்டி டவுசருடன் மட்டும் வந்தான் பிரதாபன். அவனை அப்படி பார்த்தவளுக்கு கூச்சமாக இருந்தது. தடுமாற்றமாய் தன் பார்வையை அவள் திருப்பிக் கொண்டதைக் கண்டு பிரதாபனுக்கு சிரிப்பு வரும் போல் இருந்தது. அம்மா, நாங்க ஸ்விம் பண்ண போறோம், எங்களை பாரு என்று ஹரிணி வேறு கத்தி வைக்க ரஞ்சனா திரும்பவே இல்லை. அம்மாவையும் ஸ்விம்மிங் பண்ண வச்சிருவோமாடா பாப்ஸ் என்று பிரதாபன் குறும்புடன் மகளிடம் கேட்க, ஓகே சூப்பர் ஹரிணி குதிக்க, என்னது என்று அதிர்ந்து கணவனின் புறம் திரும்பினாள். எங்களை பார்க்கலனா பிடிச்சி உள்ள தள்ளி விட்டுருவோம் என்றான் குறும்பு கொப்பளிக்கும் குரலில். அந்த குரல் அவளை ஏதோ செய்தது. ஆனாலும் சமாளித்துக் கொண்டு என்னது என்று செல்லமாக கணவனை முறைத்தாள் முதல் முறையாக. அதில் மகிழ்ந்து போய் சிரித்தவன், இப்போ குதிக்க போறோம் பாருங்க ரஞ்சனா என்றவன் அடுத்த நொடி நீச்சல் குளத்தில் தான் மட்டும் சட்டென்று குதித்து விட்டான். ஹே, பாத்து பாத்து! இதயம் எகிரி குதிக்க நிஜமாகவே பயந்து விட்டாள் ரஞ்சனா. நீச்சல் குளத்திற்குள் பிரதாபன் ஒரு முறை முழுகி மேலே எழுந்து வர அதன் பின்புதான் அவள் மூச்சே சாதாரணமாக வந்தது. முழுகி எழுந்த பிரதாபன் தன் முகத்தில் இருந்த நீரை வழித்துக் கொண்டே மனைவியை பார்க்க, ரஞ்சனாவும் கணவனை நிம்மதியுடன் பார்க்க, அந்த நொடி இருவரின் கண்களும் ஆயுதத்தை ஏந்தாமலேயே மோதிக்கொண்டன. காதலை பிரதிபலிக்கும் முதல் ஆயுதமே கண்கள்தான் என்பது அந்த தம்பதிக்கு அப்பொழுது மறந்துதான் போயிருந்தது.